ஏய் சாப் சட்டா, மாட்டு பேரை சொல்லு, இல்லைன்னா ஏய் மைக்கை கொடுத்துட்டு இல்லைன்னா கீழே இறங்கு. பேரை சொல்லு, சொல்றா புரியலையா?
அலங்கை அடுத்த மாடுப்பா. அலங்கை பச்சை பாண்டி மாடு.
அடுத்த மாடு ஒதுங்கிக்க, ஒரு ஆள் புடி, ஒதுங்கு ஒதுங்கு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. சபாஸ் சபாஸ். ஆகா இப்படி
ஏய்,
சூப்பர்.
பிடிக்கல. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, விடு. சரியான மாடியா. ஆகா அம்சம்யா. கருத்த கலைனால அகல கொம்பு கலை, சரியான கலை, சரியான கலை. அம்சம் அம்சம் சூப்பர் சூப்பர். நல்லா விளையாடிதியா, நல்லா விளையாடிதியா, நல்லா விளையாடிதியா.
காளையோட பேர் ரிப்பீட் பண்ணுங்கப்பா. காளையோட பேரை ரிப்பீட் பண்ணுங்க. காளையோட பேரை சொல்லுங்க.
சரியான மழை.
காளை உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
காளை உரிமையாளர் பேர் சொல்லுங்கப்பா. அப்பா, இந்த காளையோட உரிமையாளர் பேர் சொல்லுங்கப்பா. இந்த காளையோட உரிமையாளர் பேர் சொல்லுங்க. வர சொல்ல, மாடை அவுத்துடுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் நந்தகோபால் மாடு. இப்ப விளையாண்ட மாடு புதுக்கோட்டை மாவட்டம் நந்தகோபால் மாடியா. பரிசு வந்து நமது அமைச்சர் வழங்கி கொண்டிருக்கிறார்.
காளை அவுத்துடுங்க, காளை அவுத்துடுங்க.
அடுத்த ஸ்லிப்பை கொடுப்பா.
அடுத்து அடுத்து மாடை கழட்டி விடுங்க
அடுத்த ஸ்லிப்பு
ஹலோ ஹலோ, மாட்டு ஏய் இதே பாலன மாட்டு பேரை சொல்ல மாட்டியா?
தம்பி. மாடுபிடி வீரர்கள் ஒரு ஆளை பிடிக்க விடுங்கப்பா.
ஏய்
அவனியாபுரம் தண்டல் சேதுராமன் மாடுப்பா. அந்த மாட்டுக்காரன் வெளியில போங்க.
ஏய் சாப் சட்டா, மாட்டு பேரை சொல்லு, இல்லைன்னா ஏய் மைக்கை கொடுத்துட்டு இல்லைன்னா கீழே இறங்கு. பேரை சொல்லு, சொல்றா புரியலையா?
அலங்கை அடுத்த மாடுப்பா. அலங்கை பச்சை பாண்டி மாடு.
அடுத்த மாடு ஒதுங்கிக்க, ஒரு ஆள் புடி, ஒதுங்கு ஒதுங்கு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. சபாஸ் சபாஸ். ஆகா இப்படி
ஏய்,
சூப்பர்.
பிடிக்கல. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, விடு. சரியான மாடியா. ஆகா அம்சம்யா. கருத்த கலைனால அகல கொம்பு கலை, சரியான கலை, சரியான கலை. அம்சம் அம்சம் சூப்பர் சூப்பர். நல்லா விளையாடிதியா, நல்லா விளையாடிதியா, நல்லா விளையாடிதியா.
காளையோட பேர் ரிப்பீட் பண்ணுங்கப்பா. காளையோட பேரை ரிப்பீட் பண்ணுங்க. காளையோட பேரை சொல்லுங்க.
சரியான மழை.
காளை உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
காளை உரிமையாளர் பேர் சொல்லுங்கப்பா. அப்பா, இந்த காளையோட உரிமையாளர் பேர் சொல்லுங்கப்பா. இந்த காளையோட உரிமையாளர் பேர் சொல்லுங்க. வர சொல்ல, மாடை அவுத்துடுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் நந்தகோபால் மாடு. இப்ப விளையாண்ட மாடு புதுக்கோட்டை மாவட்டம் நந்தகோபால் மாடியா. பரிசு வந்து நமது அமைச்சர் வழங்கி கொண்டிருக்கிறார்.
காளை அவுத்துடுங்க, காளை அவுத்துடுங்க.
அடுத்த ஸ்லிப்பை கொடுப்பா.
அடுத்து அடுத்து மாடை கழட்டி விடுங்க
அடுத்த ஸ்லிப்பு
ஹலோ ஹலோ, மாட்டு ஏய் இதே பாலன மாட்டு பேரை சொல்ல மாட்டியா?
தம்பி. மாடுபிடி வீரர்கள் ஒரு ஆளை பிடிக்க விடுங்கப்பா.
ஏய்.
அவனியாபுரம் தண்டல் சேதுராமன் மாடுப்பா. அந்த மாட்டுக்காரன் வெளியில போங்க.